நம்மளுடைய செவி ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம், அதோடைய முக்கியத்துவம் என்ன சார்? அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
வணக்கம் ஐயா. செவியின் சிறப்பை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. நம்ம சிறு வயதிலிருந்து பல விஷயங்களை கேட்டறிதல், அறிவுத்திறன் பெறுதல் எல்லாமே செவி வழியாக உணர்றோம். நம்ம சுற்றுச்சூழலில் இருக்க சத்தங்களையும் அடுத்தவர்களோட பேச்சை கேட்பதற்கும் செவி வந்து உதவுது. ப்ளஸ் அபாயகரமான சூழ்நிலைகளையும் செவி நம்மளுக்கு பாதுகாப்பாக அளிக்கிறது. செவி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்மளுக்கு இரண்டு செவி கொடுத்துருக்காரு கடவுள். எதுக்காக இரண்டு செவி இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா சார்?
இல்லை, ஒன்று கேட்கலான்னு இன்னொன்று வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா?
அப்படி எடுத்துக்கலாம்.
ம்
டைரக்ஷன் ஆஃப் சவுண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இடது பக்கம் உள்ளது வலது பக்கம் உள்ளது, அந்த ஒலியை பேலன்ஸாக கேட்பதற்காக இறைவன் அதை பயன்படுத்தி.
ம் ஓகே சார். இப்போது செவித்திறன் குறைபாடு அதுதான் நமக்கு ஆரம்பம். அது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அந்த குறைபாடு இருக்குது. வயது முதிர்ந்தவருக்கு நம்ம வயதை மேற்கோள் காட்டிடுறோம், வயதானா அப்படி தான் அப்படின்னு.
ஆமாம், ஆமாங்க,
சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிக்குது இந்த விஷயம்.
ஆமாங்க.
செவித்திறன் குறைபாடு ஏன் ஏற்படுது, அதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கும் சார்?
செவித்திறன் குறைபாடுகள் நிறைய காரணங்கள் சொல்லலாங்கய்யா. நிறைய சத்தங்கள் கேட்பதனால, இன்னொன்று வயது முதிர்வு வந்து இயற்கையாக உள்ள எல்லாருக்கும் வர்றது. சிறு வயதில் ஏன் வருதுனாக்கா டெலிவரி காம்ப்ளிகேஷன் சொல்கிறோம். டெலிவரி சமயத்தில் ருபல்லா என்ற வைரஸ் நோய் தொற்றுனால அது குழந்தையோட கருவில் இருக்கும் போதே குழந்தையோட செவியை பாதிக்கப்படலாங்கய்யா.
ம்
அப்புறம் பல ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, நம்ம mycin groups drugs, streptomycin, kanamycin, அது மாதிரிலாம் அது மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் அந்த செவி புலன்கள் ஆட்டோடாக்சிசிட்டின்னு சொல்லுவோம், பாதிக்கப்படுதுங்க.
ம் ஓகே. இப்போ அந்த ஒரு வைரஸ் சொன்னீங்க இல்லையா, அந்த வைரஸ் பாதிப்பு எதனால் ஏற்படுதுங்க?
தொற்று நோய் தான், பாக்டீரியா வைரஸ்னால தான்.
ம்
தாய்க்கு ஏற்படுறதுனால குழந்தை கருவிலே இருக்கிறதுனால ஐந்தாவது ஆறாவது வாரத்தில் குழந்தையோட செவி உறுப்பு வந்து வளர்ற ஸ்டேஜ் இருக்குது அம்மா வயிற்றுல இருக்கக்குள்ள.
ம் ம் ம்
ஸோ அந்த வைரஸ் பாக்டீரியா தொற்று நோயினால் அது குழந்தையோட செவி புலன்களோட உட்புற செவியை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஆறு மாதம் தான் அந்த கருவில் இருக்க குழந்தைக்கு காது வளர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறீங்க.
இதை ஆமாம் ஆமாம் இருபத்தி ஏழு இல்லை இருபத்தி ஒம்பது வாரம் முடிவில் இன்னும் நல்லா டெவலப் ஆகுங்கய்யா. வெளியில் இருக்க சத்தத்தை தாயோட ரத்த நாளங்கள் வழியாக உணரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம் உணர்வாங்க.
ஆமாம்,
அப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே அந்த குழந்தைக்கு கேட்கும் ஆறு மாதத்துக்கு அப்புறம்.
கேட்கும் கேட்கும். அதனால தான் கர்ப்பிணி தாய்மார்கள் அதிக ஒலி சத்தம் உள்ள இடத்துக்கெலாம் ரொம்ப அவாய்ட் பண்ணுறது, அமைதியான சூழல்களை இருக்க சொல்கிறது, பாதிப்பு ஏற்படுத்துன்றதுக்காக.
ம் ஓகே ஓகே. இப்போ பொதுவாக ஒரு மனிதனுக்கு கேட்கும் திறனுடைய அளவு என்னங்க?
மைனஸ் பத்து டிபி, அதாவது சத்தத்தின் அளவுகோல், ப்ளஸ் நூற்றி இருபது டிபி வரைக்கும் இந்த ஆடியோகிராம் பரிசோதனை டெஸ்ட் பண்ணுவோம்.
ம்
நார்மலாக பார்த்தீங்கன்னா மைனஸ் பத்துலேருந்து ப்ளஸ் பதினஞ்சு டிபி வரைக்கும் கேட்கும் திறன் இருக்குது.
ஓகே சார். செவித்திறன் குறைபாடில் என்னென்ன வகைகள்?
செவித்திறன் குறைபாடு பார்த்தீங்கன்னா கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ், இன்னொன்று சென்சரி நியூரல் ஹியரிங் லாஸ், இன்னொன்று mixed hearing loss. Conductive hearing loss பார்த்தீங்கன்னா சவுண்டை கடத்துறதுக்கு உதவுற பாகங்கள் எதுனாக்கா வெளிப்புறக்காது, நடுப்புறக்காது. ஏன் வந்து பாதிப்பு அந்த கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ் வருதுனாக்கா வேக்ஸ் இருக்கு இல்லையா, நார்மலாக அது குழந்தைங்களுக்கும் வரும் பெரியவங்களுக்கும் வரும்.
ம்
அது வந்து அழுக்கு கிடையாது, நம்ம உடம்புலேயே சுரக்கிற ஒரு சுரப்பி மாதிரி செருமன்னு சொல்லுவோம் மெடிக்கல் டேர்மில்.
ம் ம்.
அது ரொம்ப கட்டி ஆகிட்டனாலும் காதை அடைச்சிட்டு இருக்கும். மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா ஒரு ட்ராப்ஸ் போட்டு ஊற வச்சு எடுத்துருவார், தண்ணி வச்சு அடித்து எடுத்துட்டுருவாங்க.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.